om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்று இரவு 12 மணிக்குள்ளாகவே என் முகத்தை மட்டும் நீ பார்த்து இந்த தரிசனத்தை பெற்று விட்டாயே ஆனால் கண்டிப்பா உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வந்து சேரும். ஆமேன் செல்வமே, இத்தனை நாளாக எவ்வளவோ கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு வாழ்க்கையோடு பிரச்சனைகளோடு போராடி நொந்து நூலாக இருக்கிற உனக்காகவே நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan வந்திருக்கேன். ஏன் கைப்பிடிச்சுக்கிட்டு வெற்றிகரமாக வாழணும்னு நினைக்கிற உன்னை நானே வாழ வைப்பேன் என் செல்வமே. நீ இனிமே எதற்காகவும் பயப்பட வேணாம். உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே என்னுடைய உத்தரவின் பேர்ல, என்னுடைய தீர்மானத்தின்படி, என் திட்டப்படி தான் நடக்குது. அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம் என் செல்வமே. நீ என் மேல எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இருக்கிறியோ அந்த அளவுக்கு நிச்சயமா உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்க தான் போகுது. வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதனுக்கு துன்பம் வரும்போதும் அந்த துன்பத்துக்கு பின்னாலேயே இன்பமான நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதை புரிந்து கொள். நான் எப்போதும் உன் கூடவே இருக்கும்போது உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். உன் கூடவே இருந்து உனக்கான வெற்றி கதவுகளை திறந்து வைப்பேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றி நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களையும் கூட நானே நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. நீ எங்க இருந்தாலும் என்னைய நினைச்சினா உனக்காக நான் ஓடோடி வந்து உன் பக்கத்துல இருந்து உன் விருப்பத்தை அனைத்தையும் நிறைவேற்றுவேன். நானே கதின்னு என்னையே நம்பி இருக்கக்கூடிய உன்னை நான் ஒருபோதும் பாதியில விட்டுட்டு போக மாட்டேன். கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்த அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரும்படி செய்ய போறேன். நீ எதுக்காகவும் மனமுடைஞ்சு போகாதே. எப்போதும் நேர்மறையா நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையோட இரு. வாழ்க்கையில அவ்வப்போது நல்லதும் கெட்டதும் மாறி மாறி வந்தாலும் கூட தன்னம்பிக்கையோடு அனைத்தையும் எதிர்கொள்ளும் போது உனக்கான எல்லாமுமா நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பேன். முதல்ல உன் மனசுல இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் அழிச்சிட்டு நான் நல்லா இருப்பேன், என் வாழ்க்கையில நான் ஜெயிப்பேன், என் லட்சியத்தை நான் அடைவேன் என நீ முதல்ல நம்பிக்கையா இருக்கணும். உன் வாழ்க்கையில இனி என் வழிகாட்டுதல் படி நீ நல்லபடியாக வாழும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன் பிரச்சனைகள் இன்னும் தீரலை, உன் வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலம் வரலன்னு விடியலை நோக்கி காத்து கொண்டு நீ இருந்ததால் தான் இன்று இரவுக்குள்ளாகவே இதை கேட்டு நாளைக்கு விடியலை உனக்கான விடியலாக ஆக்கித்தரேன்னு சொல்றதுக்காக உன்னை தேடி வந்தேன். உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக நான் நடத்தி கொடுக்க போறேன். உன் மன வருத்தத்தையும் வேதனையையும் போக்கி உனக்கான நல்லதையும் நானே செஞ்சு கொடுத்துட்றேன் என் செல்வமே.
இனிமே அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில அற்புதமான நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது. இந்த murugan ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ கேட்ட விஷயங்கள் அனைத்தையும் உன் கைகளில் வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கைனா நன்மையும் தீமையும் மாறி மாறி வரும். நீ தீமையிலிருந்து உன்னை விலக்கிக்கிட்டு நன்மைகளை அதிகமாக நினைக்கும் போது நல்லபடியாக உன் வாழ்க்கையில சிறப்பான நல்ல விஷயங்கள் என் அருளாசிகளோட நடந்து முடியும். இப்போது தானே உனக்கான நல்ல நேரம் வந்திருக்கு. இதோ நானும் உன்னை தேடி வந்துட்டேன். அப்புறம் என்ன, இன்று இரவு நிம்மதியாக நீ தூங்கப்போ. இரவோடு இரவாக உன் வாழ்க்கையின் இருளை போக்கி உனக்கான வெளிச்சத்தை நான் கொடுத்துட்றேன். உன் மனசுல குதர்க்கமான எண்ணங்கள் வந்தால் அதை விட்டுவிடு. எப்போதும் எதையுமே பெருசா எடுத்து வருத்தப்படாத. உன் மனசும் புத்தியும் பல நேரங்களில் உனக்கு எதிராக சில வேலைகளை செய்ய தூண்டினாலும் நீ கவனமாக இருந்து அதை தவிர்த்திடு என் செல்வமே. எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் என் பாதத்தில் இறக்கி வச்சிடு. மனிதர்கள்லாம் குற்றம் குறை இருக்கதான் செய்யும். அந்த குறைகளை திருத்தி குற்றங்களை மறைத்து நல்லதை நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்கு இந்த அப்பன் murugan நான் இருக்கேன். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது கூடிய சீக்கிரம் உன் வாசலுக்கே தேடி வந்து உன்னை நோக்கி வந்து சேரும். அப்பா முருகா, நீ எனக்காக எதுவுமே செய்ய மாற்றியே, என் வாழ்க்கை இவ்வளவு கஷ்டமா இருக்கேன்னு நீ கதறி அழுத நாட்கள் எல்லாமே இன்று இரவோடு முடிஞ்சு போய் நாளையிலிருந்து உனக்கு அழகான ஆனந்தமான இன்பமயமான வாழ்க்கை வரப்போகுது. துன்ப நாட்களுக்கெல்லாம் முடிவு கட்டதான் இன்று இரவை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே நீ நினைச்சதற்கு மாறாக உனக்கு எதிராகவே இருக்கேன்னு கவலைப்படாத. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்ட போறேன். என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் மேலையும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை வைத்து செயல்படும் உன்னை எல்லா கஷ்டங்களிலிருந்தும் விரைவில் மீட்டெடுப்பேன். இந்த murugan மேல நீ வச்சிருக்க பக்தியை பார்த்துட்டு தான் அதுல மயங்கி போய் உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கணும்னு ஓடோடி வந்திருக்கேன். நீ எதிர்பார்த்த பல விஷயங்களை இனிமே உன் வாழ்க்கையில கண்டிப்பாக நான் கொடுக்க தான் போறேன். நீ முன்னேறுவதற்கான முயற்சியை மட்டும் செஞ்சா போதும். கண்டிப்பா உன் வாழ்வில் நீ உச்சத்தை தொடும்படி நான் உனக்கு உதவிகளை செய்வேன் என் செல்வமே. இனி எப்பொழுதும் நீ நல்லதையே நினச்சினா உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும். நடந்ததை நினச்சி வருத்தப்படுறதை விட்டுட்டு இனி நடப்பது அனைத்தும் நல்லதாக நடக்கும்னு நினை. உனக்காக உன் அப்பன் murugan இருக்கும்போது கண்டிப்பா உன் முயற்சிக்கு பலன் மிக பெரிய அளவில் கிடைச்சே தீரும். கூடிய சீக்கிரம் உன் வீட்டில் சுபமங்களகரமான நல்ல காரியங்களையும் நடத்தி தருவேன். உன் சிந்தனைகளை சிதற விடாம உன் கவனம் முழுவதையும் என்னை நோக்கி திருப்பு. உன் மனசுல இருக்க பயத்தை தூக்கி எறிஞ்சிரு. இது நடக்குமோ அது நடக்குமோன்னு யோசிச்சு கவலைப்படாம எல்லாத்தையும் என் பொறுப்புல விட்டுட்டீன்னா இந்த அப்பன் murugan ஐ மீறி எதுவும் உன் வாழ்க்கையில நடக்காது என் செல்வமே.
என் மீது நீ பரிபூரண நம்பிக்கை வைக்கும்போது உனக்கான வெற்றி மிக பெரிய அளவில் வந்து சேரும். உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை நினச்சி அழுகாதே. அந்த மாதிரி கஷ்டமான நேரங்களில் முருகா முருகான்னு என் நாமத்தை சொன்னீனா அனைத்து கஷ்டங்களிலிருந்தும் நானே உன்னை காப்பாற்றுவேன். உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து உனக்கான நல்லதை செய்ய நான் வந்த பிறகு இனிமேலும் நீ வருத்தப்படக்கூடாது. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்க நான் வந்து விட்டேனேன் செல்வமே. உனக்காக யாரும் இல்லைன்னு நினைக்காத. யாராவது ஒரு மனித ரூபத்தில் வந்து உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் அதை புரிஞ்சுக்காம உனக்கு யாருமே இல்லை நீ கவலைப்பட்டு வாழ்நாளே வீணாக்குகிறாய். என் கண்களை பார். இந்த அப்பன் murugan உனக்காக எவ்வளவோ நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நல்லதை யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்றது உனக்கு புரிய வரும். என் சிரிப்பு எப்படி அப்பழுக்கற்றதோ, எப்படி குழந்தைத்தனமாக நான் சிரிக்கிறேனோ அதே போல நீயும் கூடிய சீக்கிரம் சந்தோஷமா மன நிறைவோட மகிழ்ச்சியோடு எந்த கள்ளங்கபடமும் கவலையும் இல்லாம நிம்மதியாக சிரிக்கும்படி நான் செய்ய போறேன். உன் துன்பத்தை எல்லாம் நான் எடுத்துக்கிட்டு உனக்கு மிகப்பெரிய இன்பத்தை இனிமையாக உன் வாழ்க்கையிலேயே கொடுக்க போறேன். நீ எப்போதும் மனவேதனையோடும் வருத்தத்தோடும் இருக்கும்படி உன்னை தவிக்க விட மாட்டேன். கண்டிப்பா பிரகாசமான ஒளிமயமான வாழ்க்கையை உனக்கு தருவேன். உன் வாழ்க்கையில இப்போது இருக்கும் பயமும் கவலையும் இருந்த தடம் தெரியாம மறைய போது. எப்போதும் உன்னுடனேயே இருக்கும் உன் அப்பன் murugan உன் வாழ்க்கைக்கும் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுப்பேன் என் செல்வமே. நல்ல வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறவங்க கஷ்டப்படுவாங்க, காயப்படுவாங்க. ஆனால் கடைசியில் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. அப்படிதான் இப்போதும் உன்னை ஜெயிக்க வைக்க போகிறேன். எப்படியாவது வாழ்க்கையில் ஜெயிச்சிடணும், முன்னுக்கு வந்துடணும்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்க உனக்காகவே வாழ்வில் முன்னேற்றத்தை தர தயாராகிவிட்டேன். என் அன்பு பிள்ளையான நீ இனி எப்போதும் ஜெயமாக சந்தோஷமாக வாழப்போகிறாய். என்னை நம்பும் என் அன்பு பிள்ளையான உன்னை கைவிடுவதற்கு பதிலாக இந்த அப்பன் murugan என் உயிரையே விட்டுடுவேன் தெரியுமா? இப்போது உன்னை காப்பாத்துறேன்னு உனக்கு உறுதிமொழி கொடுத்துட்டு எப்படி உன்னை காப்பாற்றாமல் கைவிடுவேன்? நிச்சயமாக உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை எல்லாம் செய்ய தான் போகிறேன். இந்த நிமிஷம் உனக்கு உன் வாழ்க்கையை கஷ்டமானதாக தோண வச்சாலும் கூடிய சீக்கிரம் சந்தோஷமான நிரந்தரமான அமைதியான அழகான வாழ்க்கையை நீ வாழும்படி நான் மாற்றங்களை கொண்டு வரத்தான் போகிறேன். நீ எப்போதும் வாழ்க்கையை வெறுக்காதே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ இருந்தாதான் உனக்கான நல்லதையெல்லாம் என்னால் செஞ்சு தர முடியும். உன் வாழ்வில் கூடிய சீக்கிரம் உன் நிலைமை மாறும். அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் தான் மாற்ற போகிறேன். உனக்கு வரவேண்டிய கடனும் பணமும் பதவி உயர்வும் வேலைவாய்ப்பும் குழந்தை பாக்கியமும் திருமணமும் என எல்லாமே கூடிய சீக்கிரம் உன்னை வந்து சேரப்போகுது.
இத்தனை நாளா உனக்கு தாமதமான விஷயங்கள் எல்லாம் தரமானதாக, அற்புதமானதாக, அழகானதாக உனக்கு மனநிறைவை தரக்கூடிய நல்ல விஷயமாக நடக்க போகுது. இந்த அப்பன் murugan இத்தனை நாளா உன்னை சோதிச்சேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனா இப்போது அதற்கான பரிசை கொடுக்க போகிறேன் என் செல்வமே. தேர்வு வச்சுட்டு வெற்றி பெற்றா எப்படி பரிசு கொடுப்பாங்களோ அதே போலதான் உன் வாழ்க்கையில சோதனைகளை கொடுத்த நானு அதை நீ கடந்து வந்து விட்டதாலும் என்னை முழுசா நம்பி வணங்கி காத்திருந்ததாலும் உனக்கு பரிசு கொடுக்க தயாராகிட்டேன். இனிமே உன் வீட்டில் மங்களகரமான நல்ல விஷயங்கள் நடக்க தான் போகுது. அதுவும் என் ஆசீர்வாதத்தோடு நீ கேட்டதெல்லாம் கிடச்சி நினச்சதெல்லாம் நடந்து நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய் என் செல்வமே. இன்னைக்கு யார் யார் பாவமும் துரோகமும் செய்கிறாங்களோ அப்படி அடுத்தவனை ஏமாத்தியும் அடுத்தவனை கஷ்டப்படுத்தியும் பாவம் செஞ்சவனும் துரோகம் செஞ்சவனும் நாளைக்கு அவன் பிள்ளைகள் தலையில பாரத்தை இறக்கி வைக்கிறான்னு தான் அர்த்தம். ஒவ்வொரு மனிதன் இன்னைக்கு செய்கிற பாவமும் நாளைக்கு அவன் பிள்ளையையும் தலைமுறையையும் கஷ்டப்படுத்துவதாக கொடுமைப்படுத்துவதாக வந்து சேரும். நீ எப்போதும் நல்லதையே நினச்சி நல்லதையே செய். எல்லா வகையிலும் உனக்கு நன்மைகள் நடக்கும்படி இந்த அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். இப்பொழுது நீ கவலைப்பட்டதெல்லாம் எனக்கு தெரியும். அதனால தான் உன் கவலைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கு நல்லதை செய்யறதுக்காக ஓடி வந்தேன். உன் விடாமுயற்சியும் நம்பிக்கையும் நிச்சயமாக உன்னை வெற்றி பாதைக்கு கூட்டிட்டு போக தான் போகுது. நம்பிக்கையோட இருந்தினா உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இப்போது மிகப்பெரிய உதவியை நான் செய்ய போறேன். நீ எதிர்பார்த்த அத்தனையும் உனக்கு கிடைச்சு உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்வதற்கேற்ற காலகட்டம் வந்துருச்சு. எதை நினைச்சும் நீ குழம்ப வேண்டாம். எப்போதும் நீ நீயாக இரு. உன் தனித்துவம் தான் உனக்கான அடையாளம். கண்டிப்பாக நீ நல்ல நிலைமைக்கு வரத்தான் போற, நல்லபடியா வாழதான் போற. இனி வரும் காலம் முழுவதும் உனக்கு பொற்காலமாக இருக்கும்படி நீ நினைக்கிற காரியத்தை எல்லாம் வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பேன். உனக்கு துணையாக இந்த அப்பன் murugan இருக்கும்போது நீ ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதே. நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையை காப்பாத்தி உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி தரப்போறேன். எப்போதும் எல்லாவற்றையும் நேர்மறையாக நினைக்க பழகு. நேர்மறையான ஆதரவுகள் உனக்கு கிடைச்சு நீ நினைச்ச விஷயங்கள் நல்லபடியாக உனக்கு நடந்து நீயே ஆச்சரியப்படத்தான் போகிறாய் என் செல்வமே. உன் வாழ்க்கையில புது புது மாற்றங்களை தொடங்கி வச்சு உனக்கான சந்தோஷத்தை அதிகப்படுத்த போறேன். புது தெம்பும் உற்சாகமும் உனக்கு உண்டாகும். உன்னால முடியுன்ற தன்னம்பிக்கை உணர்வு வரும். சில காலமாகவே உன் மனசுல இருந்த குழப்பங்களுக்கு இப்போது விடை கிடைக்க போகுது. நான் உன் கூட இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகத்தானே இருக்கும்.
உன்னுடைய துன்பமும் இன்பமும் அழுகையும் சிரிப்பும்னு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த அப்பன் murugan உனக்கு எல்லாமுமாக இருக்கிறேன். கண்டிப்பா கஷ்டங்களை போக்கி கவலைகளை நீக்கி உனக்கான இன்பத்தை அதிகரித்து சந்தோஷத்தையும் கொடுக்க தான் போறேன். வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் இன்னைக்காவது நாம நினச்சது நடந்துரும், இன்னைக்காவது நாம நினச்சது நடந்துரும்ன்ற நம்பிக்கையோடு காத்திருந்த உன்னை நான் ஒருபோதும் கஷ்டப்படவோ ஏமாந்து போகவோ விட்டுட மாட்டேன். இப்பொழுதே இன்றைய இரவோடு இரவாக எல்லா விஷயங்களையும் செஞ்சு முடிச்சு நாளைக்கு விடியலை உனக்கான நல்லது நடக்கும் வெற்றி விடியலாக மாற்ற போறேன். என் அன்பு பிள்ளையான என்னை நம்பக்கூடிய உனக்கு நான் எப்படி முக்கியத்துவம் கொடுக்காம இருப்பேன்? இதோ உன் வாழ்க்கை முழுவதுக்கும் நான் பொறுப்பேற்றுட்டு உனக்கான சுகமான சந்தோஷமான வாழ்க்கையை தரப்போறேன். நான் எப்போதும் உனக்கு எத்தனையோ முறை பல வாய்ப்புகளை கொடுத்தாலும் நீ தான் அதை தவற விட்டுருக்க. இப்போதாவது நான் உனக்கு கொடுக்கிற வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி உன் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தரப்போறேன். நீ எதையெல்லாம் என்கிட்ட கேட்டியோ அதை அனைத்தையும் வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்குறேன். இனிமே உன் வாழ்க்கையில வெற்றி மட்டுமே இருக்க போகுது. எப்போது நீ என்னை முழுசா நம்புனியோ அப்போதே உன்னை சுற்றி இருக்கும் கெட்டவைகளையெல்லாம் அழிச்சிட்டேன். இப்போது என் கரங்களை பிடிச்சிக்கிட்டு நீ வெற்றி படிக்கட்டுகளில் ஏற தயாராகு. இனிமே நாளையிலிருந்து உன் வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கு இனிய நாளாக இருக்கும். நீ எதுக்காகவும் பயப்பட அவசியமே இல்லை. நீ எல்லாம் சரியாயிருன்ற நம்பிக்கையோட இருந்தினா நான் உன் கூடையும் உன் குடும்பத்தோடையும் இருந்து எல்லாத்தையும் சரி செஞ்சு உன்னை நல்லா வெற்றிகரமா நிம்மதியா சகல செல்வத்தோடு சந்தோஷத்தோடு நல்ல ஆரோக்கியத்தோடு வாழும்படி செய்வேன். நீயும் நல்ல பேரோடும் புகழோடும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழுவாய் என் செல்வமே. உனக்கு பிடிச்சது போலதான் உன் வாழ்க்கையை நான் வடிவமைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ எதிர்பார்த்த விஷயங்களையெல்லாம் நடத்தி கொடுப்பதற்காக தான், சில பிரச்சனைகளை சரி செய்வதற்காக தான் கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. நீயும் என்னை நம்பி பொறுமையோடு காத்திருந்ததால இப்போது மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை அனுபவிப்பாய் என் செல்வமே. உன் கர்ம பலன்கள் அனைத்தையும் சரி செஞ்சு என் மேல நம்பிக்கை வச்சிருக்க உனக்காகவே நல்லதை நடத்தி கொடுக்க போறேன். உனக்கு துணையாக இருக்கும் உன் அப்பன் murugan நானே நல்லதை செய்வேன்.